மக்களுக்கு சேவையாற்றவே மக்கள் சேவைகழகம் என்றபெயரில்கட்சி துவங்கியதாக அக்கட்சியின் நிறுவன தலைவர் விஎம் ஜோதிராஜ் தெரிவித்துள்ளார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காட்டிய வழியில் அவருடைய கொள்கை அடிப்படையில் மக்கள் சேவைகழகம் என்ற பெயரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சென்னை கோடம்பாக்கத்தில் கட்சியின் கொடி அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த கட்சியின் நிறுவன தலைவர் விஎம் ஜோதிராஜ் அவர்கள் தான் சிறு வயது முதலே எம்ஜிஆர் அவர்களுடைய தீவிர ரசிகனாகவும் அவருடைய அரசியல் பயணத்தில் நான் ஒரு தொண்டனாகவும் பணியாற்றி இருக்கிறேன். அது மட்டுமல்ல, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்றால் மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர், அதற்காகத்தான் மக்கள் திலகம் என்று பெயர் அவருக்கு முடிசூட்டப்பட்டது. அவருடைய வழியில் தனது கட்சி பயணத்தை துவங்கியதாகவும் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடுத்து இரண்டாவது தலைமுறைக்கு கொண்டு சென்ற புரட்சித் தலைவி அம்மா ஜெ. ஜெயலலிதா அவர்கள் கட்சியினை இராணுவ கட்டுப்பாட்டோடு இதுவரை இந்தியா மட்டுமல்ல உலக அளவில் ஒரு கட்சி எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதற்கு உதாரணம் புரட்சி தலைவி அம்மா ஜெ. ஜெயலலிதா அவர்கள். அவருடைய செயல்பாடுகள் அனைத்து மக்களுக்கும் ஏற்றவாறு அவருடைய ஆட்சி பொறுப்பு அமைந்திருந்தது. எனவே அவருடைய கொள்கை கோட்பாடு மக்களின் நம்பிக்கை கொண்ட தலைவராக பணியாற்றியவர் என்ற பெருமை இந்த நாடு அறியும். தொடர்ந்து திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொள்ளும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட பாலியல் கொடுமை இந்த நாடே கொந்தளிக்கும் அளவில் செய்தி வந்தது. இதில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் மட்டும் கைது செய்தால் போதாது, அவருக்கு துணை போனவர்களை கண்டறிந்து நீதியும் முன் நிறுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் அரசின் மீது நம்பிக்கை வரும். எனவே தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் விசாரணைக்கு உட்பட்டு அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும். மேலும் மக்கள் சேவை கழகத்தின் மாநாடு விரைவில் சென்னையில் நடத்தப்படும். இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் கொண்டு வரப்படும் எனவும் தெரிவித்தார்.
வணக்கம். மக்கள் சேவை கழகத்தின் சார்பாக தலைவர் ஜோதிராஜ். சிறு வயதிலே எனக்கு மக்கள் பணியாற்ற ரொம்ப ஆர்வம். அதை கணக்கு பண்ணி கடந்த 20 ஆண்டுகளாக சேவை புரிந்து வருகிறேன். இதன் காரணமாக ஒரு அரசியல் கட்சி உருவாக்க ரொம்ப நாள் நீண்ட நாள் கனவு ஆசைன்னு சொல்லலாம். இது சம்மந்தமாக இந்த மாதம் இந்த வருடம் தேர்தல் ஆணையத்தில் பதிவுக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம்.
அது இல்லாமல் நான் எங்கள் பணியும் நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கோம். 23 பிப்ரவரி 23 அன்று கொடி மற்றும் கட்சியின் பெயர் அறிமுகப்படுத்தினோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். புரட்சித் தலைவர் என்றாலே மக்கள் செல்வாக்கு உள்ளவர். ஸோ அவரோட கொள்கை கோட்பாடுகள் அடிப்படையில் என்னை கொஞ்சம் ஈர்த்தது. அதன் அடிப்படையில் அவர் கருத்தில் கொண்டு மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் சேவை கழகத்தை ஆரம்பித்தோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுக அந்த கட்சியை அவர் காலத்திற்கு அப்புறம் அதிமுக இருக்காது என்று பல கட்சிகள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்ததுக்கப்புறம் அந்த கட்சியை இராணுவ கட்டுப்பாடுகள் வைத்து கட்சியை நல்ல ஒரு வலுவான நிலைக்கு கொண்டு சென்று எந்த ஒரு அடிப்படை உறுப்பினர் இவர் தான் மினிஸ்டர், இவர் தான் எம்எல்ஏன்னு கையை காட்டின அவனு தான் எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்த மக்கள் அந்த அளவுக்கு செல்வாக்கு உள்ள ஒரு சிங்கப்பெண் அவர்கள் காலகட்டத்துக்கும் போயிட்டு நினைத்தாங்க. அந்த அதிமுகவை இப்போது நல்லா கொஞ்சம் வலுவாகணும்னா இருக்கிற பிரிந்த அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே எதிரியை எளிதில் வீழ்த்த முடியும். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கல்வி, சுகாதாரம், மருத்துவம் மற்றும் விவசாயம், மீனவர்கள் இவர்கள் அனைவருக்கும் முன்னுரிமை கொடுத்து எந்த அரசியல் கட்சி முன்னிறுத்துகிறதோ அந்த அரசியல் கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் சம்பவம் நாடே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் நீதிமன்றம் தானாக வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு ஆணையிட்டு நல்ல முறையில் இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த ஞானசேகரனுக்கு உறுதுணையாக இருந்த முக்கிய புள்ளிகள் யார்? இதை தமிழக அரசு திராவிட மாடல் என்று சொல்லிக்கொள்ளும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அந்த முக்கிய புள்ளியை கண்டுபிடித்து மக்கள் மன்றத்தில் நிறுத்தி இதுதான் திராவிட அரசியல், அது திராவிட மாடல் அரசியல் என்று நிரூபிக்க வேண்டும். மக்கள் சேவை கழகத்தின் சார்பாக மாநாடு சென்னையில் மிக விரைவில் நடைபெறும். இந்த மாநாட்டில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும்.